சூழல் குறித்த பெரும் புரிதலோட சங்ககால மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பல பாடல்களின் மூலமா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில பாலாறு ஓடின குமிழி ஊரை சேர்ந்த நெய்தல் குமிழி ஞாழலார் நப்பசலையார் இவங்க எழுதின அகநானூறு பாடல் 160வது பாடல் இது. ஒடுங்கு ஈர் ஓதி நினக்கும் அற்றோ நடுங்கிற்று அளித்து என் நிறை இல் நெஞ்சம் அடும்பு கொடி சிதைய வாங்கி கொடும் கழி குப்பை வெண்மணல் பக்கம் சேர்த்தி நிறை சூல் யாமை மறைத்து ஈன்று புதைத்த கோட்டு வட்டு உருவின் புலவு நாறு முட்டை பார்ப்பு இடனாகும் அளவை பகுவாய் கணவன் ஓம்பும் கானல் அம் சேர்ப்பன் முள் உறின் சிறத்தல் அஞ்சி மெல்ல வாவு உடைமையின் வள்பின் காட்டி ஏ தொழில் நவின்ற எழில்நடை புரவி செழுநீர் தண் கழி நீந்தலின் ஆழி நுதிமுகம் குறைந்த பொதிமுகிழ் நெய்தல் பாம்பு உயர்த்தலையின் சாம்புவன நிவப்ப இரவந்தன்றால் தின்தேர் கரவாது ஒல்லென ஒலிக்கும் இளையரொடு வல்வாய் அரவ சீறூர் காண பகல் வந்தன்றால் பாய்பரி சிறந்தே. தலைவி தோழியை பார்த்து சந்தோஷத்துல சொல்ற மாதிரியான ஒரு பாடல் இது. அடும்பு கொடியை எடுத்து கடல் ஆமைகள் கூடு கட்டி அதுக்கப்புறம் முட்டையிடும். அந்த மறைவா இடக்கூடிய முட்டை எப்படி இருக்குன்னா கோட்டு வட்டு உருவம்னு சொல்றாங்க. யானையின் தந்தம் போன்ற வடிவம். அதே மாதிரி வட்டு உருவு அப்படின்னு பகடைக்காயின் வடிவத்தை சொல்றாங்க. ஆமை முட்டை வந்து பகடைக்காயின் வடிவுல இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் உண்மைதான். இதை கீழடியில கிடைத்திருக்கக்கூடிய பகடைக்காய்கள் நமக்கு உறுதி செஞ்சிருக்கு. நட்சத்திர ஆமையின் முட்டை இந்த போல இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த முட்டையை ஆண் ஆமை பாதுகாக்குது. பாலின பங்குகளை கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு செயல் இல்லையா அது? இந்த முட்டையை பாதுகாக்கிற ஆண் ஆமைய கடற்கரை சோலையை சேர்ந்த தலைவன் அப்படின்னு சொல்றது அவனுடைய மேன்மை. அதாவது அவன் இவ்வளவு வல்லமையெல்லாம் பொருந்தியவன் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம பிள்ளைகளை பேணக்கூடிய ஆண் அப்படிங்கிறதையும் குறிக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள்லாம் இருக்கக்கூடிய அந்த தலைவன் என்ன பண்றான்னா, இது வரைக்கும் வந்து கள்ளத்தனமா ராத்திரி நேரத்துல மட்டுமே வந்து போயிட்டு இருந்திருக்கான். இப்ப பகல்ல ஊரே பாக்குறபடி குதிரையெல்லாம் வச்சுக்கிட்டு அவனுடைய ஒரு புடை சூட வரான் அவன். அவன் அப்படி வரான்னு சொல்லும் போதே அவன் திருமணத்துக்கு தயாரா வரான், தலைவியை திருமணம் முடிக்க போறான். அதை வந்து விதந்தோதி தோழி கிட்ட தலைவி சொல்றா. நெய்தல் நிலத்தின் அழகு, அங்க இருக்கக்கூடிய ஆமைகள் எப்படி என்ன கொடியை வளைச்சு மணலை சேர்த்து அதுல முட்டையிடும், அதை எப்படி ஆணாமை பாதுகாக்கும், அதை போல குணங்களை உடைய அந்த தலைவன் எவ்வளவு சிறந்தவன். அவன் தன்னை மனமுடிக்கிறதுக்காக கம்பீரமா காலை பொழுதுல வரான். அந்த நெய்தல் நிலத்துல நடக்கக்கூடிய இவ்வளவு அழகையும் குமிழி ஞாழலார் நப்பசலையார் இந்த ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இவங்க எழுதியிருக்கக்கூடிய ஒரே பாடல் அகநானூறுல இதுதான். இன்னும் இது போல அழகான சங்க பாடல்களின் பொருட்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.